إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது வற்றா பெரும் கருணையும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மக்கள் மீதும் இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டு நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வல்ல இறைவனின் அருளால் அவனது சத்திய மார்க்கத்தில் நேரான பாதையில் வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு உலக வாழ்வை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு அமலை செய்தாலும் இதற்கு நாளை மறுமையில் நமக்கு கூலி கிடைக்குமா? நான் ஒரு தவறை செய்தால் நாளை மறுமையில அனைத்து மனிதர்கள் முன்பாகவும் இறைவன் வெளிக்காண்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குமே என்பதையெல்லாம் நாம் பயந்து நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் இறைவன் திருமறை குர்ஆன் மூலமாகவும் இந்த மஹ்ஷர் என்று சொல்லக்கூடிய மறுமை நாளை குறித்து அதிகமான எச்சரிக்கை செய்தார். இந்த மறுமை நாள் என்ற நாள் தான் உலகத்திற்கும் மறுமை என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் நரகத்துக்குமான ஒரு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த விசாரணை என்ற இடத்துலதான் எல்லா நபருக்கான உலகத்தில் செய்த நன்மைக்கும் தீமைக்குமான கூலி வழங்கப்படக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒவ்வொரு மனிதன் பயத்தோடு இருப்பான். பெற்ற தாயா இருந்தாலும் பிள்ளையை தூக்கி போட்டு ஓடுவா. வெப்பம் சூரியன் மிக அருகாமையில எல்லா மக்களும் உலகத்தில் செஞ்ச தீமைகள் காரணமாக அவர்களுடைய தீமைகளுக்கு ஏற்ப வேர்வையில மூழ்கி கொண்டிருப்பாங்க.
அப்படி கடுமையான ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு தருணம் மறுமை நாள். அந்த மறுமை நாள்ல வெப்பம் எல்லா இடங்கள்ல எல்லார் மீதும் படக்கூடிய ஒரு தருணத்துல அல்லாஹ் சில ஏழு கூட்டத்தாரை பிரித்து, இந்த ஏழு கூட்டத்தார் என்னுடைய அர்ஷோட நிழல்ல இருப்பாங்க, அவர்களுக்கு வெப்பம் ஏற்படாது, அவர்களுக்கு தாகம் ஏற்படாது, எந்த சிரமம் இல்லாமல் அந்த ஏழு கூட்டத்தார் இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறார். பெரும்பாலும் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீதிமிக்க ஆட்சியாளர், வலதுகரம் செய்யக்கூடிய தர்மம் இடதுகரத்துக்கு தெரியாத அளவுக்கு ரகசியம் பேணக்கூடியவர், இளமையை மார்க்கத்துக்காக கழித்தவர், பள்ளிவாசலோடு தொடர்புடைய உள்ளமுடையவர், ஒரு அழகான பெண் தன்னை உபச்சாரத்துக்கு அழைத்தாலும் கூட அதை விட்டு விலகி கொண்டவர், அல்லாவுக்காக நேசம் வைத்து அல்லாவுக்காக பிரிந்தவர். இப்படி ஏழு கூட்டத்தாரை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. கூடுதலாக இன்னொரு சாராரை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எட்டாவது சாராரா சொல்லி காட்டுறாங்க. மஹ்ஷர் மைதானத்தை எல்லா மக்களும் கடும் வெப்பத்துல வேதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய தருணத்துல இந்த ஏழு கூட்டத்தோட சேர்ந்து இன்னொரு கூட்டம் இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. முஸ்லிம் அகமது என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் நூல்ல இருபத்தி ஆறாயிரத்தி அறுபதாவது செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. உலகத்துல ஒரு மனிதன் இருக்கிறோம், நம்மோடு வாழக்கூடிய மக்கள் மத்தியில சில பேர் சிரமத்துல இருப்பாங்க, சில பேர் ரொம்ப நலிவரம் நிலையில இருப்பாங்க. இப்படியான மக்களுக்கு யார் ஒருவருக்கு கடன் கொடுத்து அந்த கடனை கொடுத்த நபர் அவருக்கு அவகாசம் அளித்து, அந்த அவகாசம் அளித்த பின்பாக அந்த கடனை யார் தள்ளுபடி செய்கின்றாரோ அவர் அர்ஷோட நிலையில எட்டாவது கூட்டத்தாரா இருப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இந்த கடனை கொடுத்து அவகாசம் கொடுக்கக்கூடியவர், கடனை கொடுத்து அந்த கடன் எனக்கு தேவையில்லை என்று தள்ளுபடி செய்யக்கூடியவர், இந்த இரண்டு சாராரும் அந்த எட்டாவது கூட்டம். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய தூதர் கடனை குறித்து அதிகமான எச்சரிக்கை பண்றார். கடன் வாங்கிறாதீங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனை கேட்ட பின்பா நபித்தோழர் வர்றார். அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை பண்றாங்க, இறைவா பாவத்தை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுறேன். ஒவ்வொரு நேரத்திலையுமே கடமையான தொழுகைக்கு பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு நபித்தோழர் வருகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர்களே, நீங்கள் கடன் வாங்குவதற்கு அனுமதி கொடுத்திருக்கீங்க, ஆனால் கடனை குறித்து எல்லா தொழுகைக்கு பின்பாகவும் நீங்கள் இறைவனிடத்துல மன்றாடுவதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒரு அடியான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மறுமையும் நம்பக்கூடிய ஈமான் கொண்ட ஒருவன் நாளை மறுமை வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்கின்றோம். அந்த அடியான் அவன் கடன் வாங்கிவிட்டால் பொய் பேசக்கூடியவனாக, வாக்குறுதி மீறக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். இந்த இரண்டு தன்மை யாருடைய தன்மை? நயவஞ்சகனாக, முனாஃபிக்கான நபராக நரகத்துடைய அடித்தட்டில் இருப்பாரே, அந்த பாவத்துக்கு உள்ளானவராக கடன் வாங்கிய நபர் மாறிவிடுவார்.
அதன் காரணத்தினால்தான் சொல்கின்றேன், கடனை வாங்குவதை முடிந்த வரைக்கும் தவிர்த்து விடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய எச்சரிக்கை. இன்றைய கடன் வாங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நம்மெல்லாம் இன்றைய சூழல்லாம் யாரையும் கடன் வாங்காதேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு சூழல் இருக்கு. தொழில் செய்யக்கூடிய நேரத்தை தொழில் சரியான முறையில் வரல, வியாபாரம் சரியா இல்ல, கடை பெருகிருச்சு, அதுவாயிருச்சு இதுவாயிருச்சு. ஒரு மருத்துவமனைக்கு போனா கூட ஒரு அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் அது ஒரு லிஸ்ட போட்டுறோம். என்ன சூழல் எடுத்தாலும் வருமானம் கம்மியா இருக்கு, செலவு அதிகமா இருக்குது, வேற வழி இல்லை, கடன் வாங்குறோம். அத்தியாவசியமான தேவைக்காக கடன் வாங்கினா அது வேற. இன்றைக்கு நம்முடைய கடன் எல்லாம் எப்படி இருக்குது? நம்முடைய தகுதிக்கு மீறி நாம் வருமானம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் வருமானம் வருதா, அந்த வருமானத்தின் மூலமா நம்முடைய குடும்பத்துடைய செலவை பார்த்து கொண்டு அதற்கு மேலாக கடனை அடைக்கக்கூடிய தருணம் சூழல் உண்டானா பரவாயில்ல. இருபதாயிரம் ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்குவோம், ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்குவோம். அந்த கடனை மாத தவணையில அடைக்கக்கூடிய சூழல் இருக்கின்றதா அதை யோசிக்கிறோமா? நாம் கவனிக்காத ஒன்று, இந்த கடனை குறித்து பயம் இல்லை. கடன் என்பது எப்படியான தெரியுமா? அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற அமானியம் இந்த கடன். ஏன்? ஒரு நபர் உங்களை நம்பி நீங்கள் பணத்தை கொடுத்தால் திரும்ப தருவீர்கள் என்ற நம்பிக்கையில நமக்கு கடன் வழங்கப்பட்டால் அது ஒரு அமானிதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, கொடுத்த கடனை நாம் வாக்குறுதி சொன்ன அடிப்படைக்குள்ளாக அந்த தவணைக்கு உள்ளாக நான் கடனை திரும்ப செலுத்திவிட வேண்டும், அந்த எண்ணத்தோடு வாங்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒரு அடியான் கடன் வாங்குறார், கடன் வாங்கக்கூடிய நேரத்திலேயே அவருடைய உள்ளம் எப்படி இருக்குன்னா, இறைவா நான் கடன் வாங்குறேன், இந்த கடனை எப்படியாவது நான் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, கொடுத்த கடனை தவணை முடிவதற்கு முன்பாக நான் கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாங்கினால் அதற்கு இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்கின்றார். உன்னுடைய கடனை நான் அடைக்க முயற்சி செய்கின்றேன், இறைவன் கொடுக்கக்கூடிய வாக்கு. அதே நேரத்துல ஒரு அடியான் கடனை வாங்கும் போது திரும்பி கொடுத்தா கொடுப்போம், கொடுக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல என்ற எண்ணத்தோடு ஒருவன் இருந்தால் அவன் உள்ளத்தின் அடிப்படையிலேயே அவனை கடனை அடக்கி விடாமல் ஆக்கிவிடுகின்றோம். எல்லாமே நியத்து தான். இன்னம ஆமாலும் இன்னிய அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்லி காட்டுறான், எல்லா செயல்களுமே உங்களுடைய உள்ளத்தின் அடிப்படையில எண்ணத்தின் அடிப்படையில தான். கடன் வாங்கும்போது அந்த பயம் இல்லை, கடன் கொடுக்க வேண்டும் என்ற அந்த பயம் இல்லை. அளவுக்கு அதிகமா கடனை வாங்கி வாங்கி என்ற எல்லா இடத்துலையும் பாருங்க, கடனை அதிகம் வாங்கியாச்சு, கடன் அளவுக்கு அதிகமா வாங்கி பின்பா கொடுக்க முடியல, அதற்காக கடுமையா உழைத்து உழைத்து நிம்மதி இல்ல, தூக்கம் இல்ல, உடலை பலவீனமாக, நோய் சரியான முறை இல்லாம, நோய் மூலமா மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு எவ்வளவு இன்னொரு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய சொல்லக்கூடிய அழகான உபதேசத்தை நாமெல்லாம் கவனிக்காம இருக்கிறோம். ஒரே ஒரு செய்திதான், உலகத்துல செல்வத்தை தேடக்கூடிய எல்லா நபர்களும் மனதில் பதிய வைக்க வேண்டிய ஒன்று, போதும் என்ற மனம் ஒரு நபருக்கு இருக்கணும். போதும் என்ற எண்ணத்தோடு ஒருவன் செல்வத்தை கையாளுகின்றான் என்றால் அவனுக்கு இறைவன் பரக்கத்தை கொடுப்பான். அல்லாஹ்வுடைய அழகா சொல்லி காட்டுறாங்க, இந்த செல்வம் என்பது பசுமையானது, அது ஒரு இனிமையான செல்வம். மற்ற மக்கள்லாம், மற்ற மதம் சார்ந்த மக்கள்லாம் செல்வம் தேவையில்லை, உங்களுக்கு பொருளாதாரம் தேவையில்லை, குடும்பம் தேவை, எல்லாம் தேவைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கம் அப்படி சொல்லவில்லை, படைத்த இறைவன் மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. உங்களுக்கு குடும்பம் தேவை, உங்களுக்கு செல்வம் தேவை, உங்களுக்கு பொருளாதாரம் தேவை, எல்லாம் தேவைதான். அந்த நேரத்துல என்னுடைய வருமானம் இதுதானா, பரவாயில்லை, அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று ஏற்றுக்கொண்டு போதும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய உலக வாழ்வை மாற்றிக்கொண்டோம் என்றால் இறைவன் அதில் பரக்கத்து கொடுப்பான். எனக்கு போதும் என்ற மனம் இல்லாமல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று அந்த செல்வத்தின் மீது ஓடிக்கொண்டே இருந்தால் எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பாதவனை போன்றவன் அந்த மனிதன். இன்றைக்கு பெரும்பாலும் அப்படிதான். கடன் அதிகமா வாங்க வேண்டியது கொடுக்க முடியாத சூழல் உண்டாகும். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கடன் வாங்கி திரும்ப கொடுக்காத சூழல்ல இரண்டு விதமான பாதிப்பு இருக்கு. ஒண்ணு என்னன்னா, ஒரு கடனை வாங்குறோம், அந்த கடனை திரும்ப கொடுக்காத சூழல் வந்துவிட்டால் அந்த நபர் நம் மீது வைக்கக்கூடிய ஒரு கண்ணியம் என்பது இல்லாது. நம்மளே அவகாசம் கேட்டு, பாய் ஒரு ரெண்டு மாசம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் ரெண்டு மாசம் காத்திருங்க, சரியான பொருளாதாரம் இல்லை என்று சொல்லி அவர் ஏற்றுக்கொண்டாலும் பிரச்சனை இல்லை. கடன் கொடுத்த அவகாசம் கொடுத்தா அது வேற. நம்ம என்ன செய்யறோம்னா, கடன் கொடுத்தவருக்கு இது மாதிரி உண்டாக்கி அவருக்கு தேவையான சூழல் இருக்கும் போதும் நாம் திரும்ப கொடுக்கறது இல்லை. இதன் மூலமாக அவர் பிறருக்கு கடன் கொடுப்பாரா? நம்பிக்கையாளர் என்ற அடிப்படையில் கடனை கொடுத்துங்க, அவர் திரும்ப கொடுக்கவே இல்லை. ஆறு மாசம், ஒரு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஆயிடுச்சு, கடனை திரும்ப கொடுக்கவே இல்லை. இதை விட இன்னொரு அவர் இன்னும் சிரமத்துக்குள்ளானால் அவரிடம் பொருளாதாரம் இருந்தாலும் கூட அதை இவருக்கு கடனாக கொடுக்கக்கூடிய தன்மை உருவாகுமா? காரணம் என்ன? அதற்கு காரணம் நாம் தான். அதற்கு காரணம் நாம் தான். நாம் அந்த கடனை சரியானவர்கள் கொடுக்காத விளைவு இன்னொரு நபருக்கு கொடுக்கப்படக்கூடிய கடனுக்கு நாமும் ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய தருணம் இருக்கு. இன்றைக்கு கடனை குறித்து அதிகமான செய்திகள் சொல்லப்பட்டாலும் கூட முக்கியமான ஒரே ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. ஒரு அடியான் இருக்கக்கூடிய ஒரு அமல்களிலே ஆக சிறந்த ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா அது அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய தியாகம். தியாகத்தில் உயர்ந்த தியாகம் உயிர் தியாகம் தான். அல்லாஹ்வுடைய பாதையில போரில் சென்று கொல்லப்பட்டு மரணிக்கக்கூடியவர், அந்த நன்மை உலகத்தில் வாழக்கூடிய யாரும் அடைய முடியாது நபிமார்களை தவிர. அப்படியான ஒரு இடம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற இடம். அந்த இடத்துக்கு செல்வதற்கான தகுதி ஒருவர் கிடைக்குது. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் செல்லக்கூடிய அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய பாதைக்கா போரில் கலந்து கொண்டார். போரில் கலந்து கொண்டு வீரன் மரணம் அடைந்து விட்டார், மௌத்தாயிட்டார். ஷஹீதான முறையில நன்மை கிடைக்க போகுது. மறுமையில் வந்து நிற்பார்.
மறுமையில வந்து நிற்கக்கூடிய நேரத்துல அந்த அடியானுக்கு இறைவன் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்னவா இருக்கும்? எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுருச்சு. அந்த அடியான் அவன் தன் அளவில் செஞ்ச சிறிய பிழை பெரிய பிழை எல்லா பிழையும் அவன் மன்னிச்சிருவான், எல்லா பாவத்தையும் அவன் மன்னிச்சிருவான். கடனை தவிர அந்த கடனோடு வந்து நிற்பான். இவனோட நன்மையெல்லாம் எடுத்து இன்னொரு அடியான கொடுக்கப்பட்டு இவன் ஒண்ணுமில்லாம ஆயிருவான். மறுமையுடைய பாதிப்பு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக கடன் வாங்கக்கூடிய இருக்கக்கூடிய நாமெல்லாம் சரியான ஒரு கடனை கட்ட வேண்டும். அது அமானியம் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். நாளை மறுமையில நம்முடைய என்ன அமல் செஞ்சாலும் நம்முடைய நன்மையெல்லாம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இழிவான நிலை உண்டா என்பதை முதல் அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். இது கடன் வாங்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை. இரண்டாவது என்ன, கடன் கொடுக்கிறாங்கல்ல அவர்களுக்கு என்று இஸ்லாம் மார்க்கம் பல வகையான சட்ட திட்டங்கள் அல்லாஹ்வுடைய சொல்லி காட்டுறான். அல்லாஹ் திரும்ப சொல்லும் போது கூட, நீங்கள் கடனை கொடுக்குறீங்களா, கடன் சும்மா நம்பிக்கை அடிப்படையில கொடுத்துறாதீங்க. இன்றைக்கு உதாரணம் சொன்னா ஒரு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஒருத்தரை கொடுக்குறோம். கொடுக்கக்கூடிய நேரத்துல நம்பிக்கை என்று மட்டும் பார்க்க கூடாது, அதை எழுத்துப்பூர்வமா எழுதி கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமணம் சொல்லி காட்டுறான். யாருக்கோ மனிதருக்கு மட்டும் சொல்லவில்லை, யா ஐயுல்லதீன ஆமனூ என்று இறை நம்பிக்கையாளர்களை அழைத்து இறைவன் சொல்றான், நீங்கள் கடனை ஒருவருக்கு ஒருவர் கொடுக்கும் போது அதை எழுதி கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள கொடுக்குறீங்க, முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள், நீங்கள் உங்களுக்குள்ள கடன் கொடுக்குறீங்க. அப்படி கடனை கொடுக்கும் போது அதை எழுதி கொள்ளுங்கள். நம்பிக்கையெல்லாம் நல்ல பாய் அவரு, நல்ல நம்பிக்கையானவரு, அதெல்லாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நபர் இன்றைக்கு உயிரோடு இருக்கலாம், நாளைக்கு அவருக்கு மரணம் ஏற்படலாம், நீங்கள் மரணிக்கலாம், அவர் உடல்நிலை குறைவு ஏற்படலாம், ஏதோ சில காரணம், ஏதோ சில காரணங்கள் மூலமா நாளைக்கு அந்த உங்கள் செல்வம் ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படக்கூடாது. நீங்களும் அநீதி அநீதிக்கு உள்ளாக்கப்படக்கூடாது, அவரும் அநீதிக்கு உள்ளாக்கப்படக்கூடாது. எழுதி கொண்டால் இன்னாரிடமிருந்து இன்னார் பொருளாதாரம் வாங்கியிருக்கிறாங்க, அது இந்த மாதம் தவணைக்குள்ள இருக்கு என்பதை எழுதி கொள்ள வேண்டும். இரண்டாவது, கடன் கொடுக்கக்கூடிய நாம் இன்றைக்கு பெரும்பாலும் செல்வந்தராக இருக்கக்கூடிய நம்முடைய பெரும்பாலானவர்கள் கடன் கொடுக்கக்கூடிய ஒரு கொடுக்கறத ஒரு ஆர்வம் வைக்கிறது கிடையாது. ஏன் ஆர்வம் வைக்கிறது இல்லை? கடன் கொடுத்தா என்னுடைய செல்வம் குறைஞ்சு போயிடும், அதனால ஏன் கடனை கொடுத்துட்டு கடனை கொடுத்துட்டு திரும்ப தாங்க திரும்ப தாங்க கேட்டுக்கொண்டே இருக்கணும், அதனால கடனை கொடுக்காம இருந்தா நமக்கு பிரச்சனையே இல்லை என்று கடனை கொடுக்காம ஒதுங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நன்மைகளை உணர்ந்தோம் என்றால் சொல்லக்கூடிய செய்திகளை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறான், ஒரு அடியார் இன்னொரு நபருக்கு கடனை கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தர் கடன் கொடுக்கிறார். நான் ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுக்கிறேன். இன்னைக்கு தேதி ஆறாம் தேதி ஆறாம் தேதி ஒருத்தர் கடனை கொடுத்தாச்சு. ஒரு மாச தவணை அடுத்த மாசம் ஆறாம் தேதி, அடுத்த மாசம் ஆறாம் தேதிக்குள்ளாக இந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்க திரும்ப தரணும். ஒரு ஒரு மாசம் தவணை அடிப்படையில நான் கடனை கொடுத்தாச்சு. இந்த ஒரு மாத கால அவகாசத்துல அல்லாஹ்வுடைய சொல்லி காட்டுறாங்க, இன்றைக்கு நான் பத்தாயிரம் கொடுத்தாச்சு, எப்படி இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டு அந்த கடனை திரும்ப என்ன வந்துட போகுது, நான் கொடுத்த பத்தாயிரம் மீண்டும் என்ன வரப்போகுது. ஆனால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? இந்த நாள் ஆறாம் தேதி உமர் என்றவர் அப்துல்லா என்பவருக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுத்திருக்கிறார். அந்த கடனை தர்மமாக இறைவன் எழுதுகின்றார். ஒரு மாசம் அவகாசம் கொடுத்திருக்கு. இந்த ஒரு மாசங்கிறதுனால ஆறாம் தேதி பத்தாயிரம் தர்மம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து ஏழாம் தேதி ஏழாம் தேதி பத்தாயிரம் தர்மம் செய்யப்பட்டிருக்கு. எட்டாம் தேதி பத்தாயிரம், ஒன்பது பத்து என்று ஒரு மாத காலம் நாம் அவகாசம் கொடுத்திருக்க அடிப்படையில அந்த ஒரு மாத காலம் சொல்லுது ஒரு மாதம் என்ற அடிப்படையில நீங்கள் பத்து மாசம் ஒரு வருஷம் என்ற எவ்வளவு நாள் கணக்கு கொடுத்திருந்தாலும் அந்த பொருளாதாரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தர்மமா எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஒரு மாசம் முடியும் போது நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த பொருளாதாரம் திரும்ப என்ற வரப்போகுது. ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபாய் வருவதற்கு முன்பாக என்னுடைய மறுமை கணக்குல என்னுடைய ஏட்டில் என்ன எழுதப்படும்? இந்த உமர் என்பவர் அப்துல்லா என்பவருக்கு கடனாக கொடுக்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் என்ற அடிப்படையில ஒரு மாசம் முடியும் போது மூன்று லட்சம் ரூபாய் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். யாராவது தர்மம் செய்த மூணு லட்சம் ரூபாய் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடனாக கொடுத்து ஒரு மாசம் தவணை, இந்த ஒரு மாச தவணையில நாம் கடனாக கொடுத்து காசு திரும்ப கையில வந்துருச்சு. அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ கடன் கொடுத்ததற்காக இந்த மாதம் முழுவதுமாக ஒவ்வொரு நாளும் உனக்கு பத்தாயிரம் பத்தாயிரமாக தர்ம கணக்கில் எழுதிக்கிட்டு இருக்கிறான். கூடுதலா அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மாசம் தவணை முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது மாசம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரெண்டாவது மாசம் ஒவ்வொரு தேதி ஆகும்ல, அந்த ஒவ்வொரு தேதி ஆகும் போதும் நான் பொறுமையோடு அந்த அடியார் இடத்துல சண்டையிடாமல் அன்பானமல் கேட்கலாம், சண்டையிடாமல் தன்மையான முறை நடந்து கொள்ளாமல் இருந்தால் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நான் கொடுத்த பத்தாயிரம் இரண்டு மடங்காக இருபதாயிரம் ரூபாயா எழுதப்படும். ஒவ்வொரு நாளும் நன்மை எந்த அளவுக்கு பாருங்க. ஏனென்றால் எந்த நபர்களுமே சிரமப்படக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் அதிகமான முறை சொல்லி காட்டலாம். இப்படி நன்மை வந்து அதிகமா இருக்குது. அதே நேரத்துல ஒரு அடியானுடைய தேவை இருக்கு, அவன் கடன்ல இருக்கிறார். அந்த கடனை நான் பூர்த்தி செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, உங்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு அடியான் அவர் கஷ்டத்துல இருக்கிறார், ஒரு தேவையோடு இருக்கிறார், அவர் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்தால் படைத்த இறைவன் உங்கள் தேவையை பூர்த்தி செய்வார். இப்படி எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா கடனை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் அதிகமான அதிகமான நன்மைகளை பற்றி சொல்லி காட்டுறான். அதிலும் குறிப்பா சொல்ல இருந்தா புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி, ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியில அல்லாஹ்வுடைய தூதர் செய்த ஒரு சம்பவத்தை நபி தோழர் சொல்றாங்க. ஒரு முறை ஒரு அடியானுடைய ஜனாசா கொண்டு வரப்படும், ஒரு ரெண்டு ஜனாசா கொண்டு வரப்படும். ஒரு ஜனாசா கொண்டு வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அந்த நபர்கிட்ட குடும்பத்தார்ட்ட கேட்கிறாங்க, இவர் எதை விட்டுட்டு போயிருக்கிறாரா? இறந்து போன உங்கள் குடும்பத்தார் எதை விட்டுட்டு போயிருக்கிறாரு கேட்கும் போது அந்த நபித்தோழர் சொல்றாங்க, மூன்று தங்க காசு விட்டுட்டு போயிருக்கிறாரு, அவர் சேமிப்பாக மூன்று தங்க காசு வச்சுட்டு போயிருக்கிறாரு என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபருக்காக ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. தொழுகை முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது. அப்போதும் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்கள் தோழர் எதை விட்டுட்டு போயிருக்கிறாரா என்று கேட்கும் போது அவருடைய குடும்பத்தார் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்களே, மூன்று தங்க காசை கடனா விட்டுட்டு போயிருக்கிறாரு. அவருடைய கையில இருப்பெல்லாம் கிடையாது, அவரை கடன் வாங்கி அந்த கடனை அடைக்காமலே மௌத்தாயிட்டாரு என்று சொன்ன பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், உங்கள் தோழருக்கு நீங்கள் தொழ வைங்கள், நான் தொழ வைக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் தொழ வைக்க மாட்டேன் என்று சொல்லும் போது அபூ கதாதா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், ஒரு செல்வந்தனால தான், ரொம்ப பெரிய அளவுக்கு செல்வத்தை செல்வம் வாய்ந்த நபித்தோழர் கிடையாது, ஓரளவுக்கு மிடில் கிளாஸோட கொஞ்சம் மேல இருக்கக்கூடிய நபர். அந்த அபூ கதாதா அவர்கள் வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்களே, அந்த கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன், அந்த அடியாருக்கு நீங்கள் ஜனாசா தொலை வைங்கள். இன்றைக்கு இது மாதிரி சொல்ல பார்க்க முடிகின்றதா? பல நேரங்களை பார்க்க முடியுது. எப்படி பார்க்க முடியுது? இறந்து போனவருடைய குடும்பத்தார் வந்து அறிவிப்பு செய்வான், என்னுடைய தந்தை, என்னுடைய தாய், என்னுடைய மனைவி யாரோ ஒருவர் மரணிச்சுட்டாங்க, அவர் யாருக்காவது கடன் கொடுத்திருந்தாங்கன்னா, நீங்க கடன் வாங்கி இருந்தீங்கன்னா, அல்ல என்னுடைய மனைவியோ என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ உங்களுக்கு கடன் திருப்ப கொடுக்க வேண்டிய சூழல் இருந்தா என்னிடம் சொன்னா நான் திரும்ப அடைச்சிருவேன். பெரும்பாலும் அறிவிப்பு செய்யப்படுகின்றது. ஒரு நேரத்துல சில பேர்கள்ட்ட அந்த கடனை கொடுத்து சில பேர் இப்ப கேட்கிறாங்க, நீங்க கடன் சொல்லியிருந்தீங்க, அறிவிச்சிருந்தீங்க, உங்க மனைவி மருத்துவ போயிருந்தாங்க, நீங்க கடன் அடைக்கணும்னு சொல்லியிருந்தீங்களே, உங்கள் கடன் உங்கள் மனைவி இவ்வளவு கடன் என்ன வாங்கியிருக்கிறாங்க, ஆதாரப்பூர்வமா உங்களுக்கு கொடுக்கணும். என்னுடைய மனைவி எனக்கு தெரியாம வாங்கிட்டா நான் கொடுக்க முடியாது. அப்படி இருந்தால் ஏன் அந்த நேரத்தில் அந்த ஒப்புதல் கொடுக்க வேண்டும்? சும்மா கடனுக்கு சொல்லிட்டு போற மாதிரியா? எனக்கு தெரியாமல் என்னுடைய மனைவி வாங்கியிருக்கிறார், என்னுடைய தந்தை தாய் வாங்கியிருக்கிறார், நான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு அறிவிப்பு செய்கின்றேன் என்றால் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமல் எதை செய்திருந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பாளி. நம்ம என்ன செய்யறது? மக்கள்லாம் பார்க்கிறாங்க, எல்லாரும் முன்னாடி நம்ம சொல்லிட்டு போயிட வேண்டியது. கடைசியில யாரு மறுமையில வந்து நிற்கும் போது நல்லா பிடிப்பா, வாக்குறுதி கொடுத்தீல, உன்னுடைய மனைவியுடைய கடன் அடைப்பதை வாக்குறுதி கொடுத்து எல்லா மக்கள் முன்பாக, உன்னுடைய தந்தை கடன் அடைப்பதை வாக்குறுதி கொடுத்தியா, தாயுடைய கடனை அடைக்கிற வாக்குறுதி கொடுத்தியா? இப்படி வாக்குறுதி கொடுக்கப்பட்ட பின்பாக ஏன் கடனை கொடுக்க மறுத்தாய்? மறுமையில கேள்விப்பா. அந்த சூழலாம் இன்றைக்கு உலகத்துல இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருடைய சமுதாயத்தில் வாழ் நபித்தோழர்கள்லாம் மூன்று தங்க காசு வெள்ளி காசோ பித்தளை காசோ கிடையாது, தங்க காசு, மூன்று தங்க காசு. அது கடனை வச்சிருந்தா கூட அந்த கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்ற அளவுக்கு அன்றைய சகாபாக்கள் எல்லா மக்கள் மத்தியிலையுமே அல்லாஹ்வுடைய பிரார்த்தனை வேண்டும், அல்லாஹ்வுடைய தொடர் தொழுகை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில இது மாதிரியான செயல் திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு செஞ்சிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில உலக இன்பத்துக்காக பிறருடைய நலனை நாடாமல் எல்லா நேரத்தும் நம்முடைய செல்வம் குறைஞ்சிடக்கூடாது, யார் செல்வம் குறைஞ்சிடக்கூடாது என்ற எண்ணம் மட்டும் நமக்கு இருக்கின்றது. இந்த எண்ணம் இருந்து விடாமல் இனி எல்லா நேரங்களா இருந்தாலும் மறுமை என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய நாம் கடனை முடிந்த வரைக்கும் தவிர்த்து விட வேண்டும். கடனை முடிஞ்ச வரைக்கும் வாங்க வேணாம். கடன் வாங்கக்கூடிய சூழல் உண்டானால் அதற்குரிய வாக்குறுதி கொடுக்கப்பட்ட நாள் வருவதற்கு முன்பாக அடைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது முதலாவது. இரண்டாவது, கடன் கொடுக்கப்படக்கூடிய நபரெல்லாம் முடிந்த வரைக்கும் எழுதி வைக்க வேண்டும். அது முடிந்த வரைக்கும் அதை கடனை திரும்ப கொடுக்க முடியாத சொல்ல இருந்தால் அதை மன்னிக்கக்கூடிய தரம் உண்டாகும். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒரு செய்தி சொல்லி காட்டுறான், நாளை மறுமையில ஒரு அடியான் வருவார். அந்த அடியான ஏட்டை பார்த்த பின்பாக அந்த நபர்ட்ட அல்லாஹ் கேட்ப விசாரணை பண்ணுவான். உலகத்துல உனக்கு அவகாசம் கொடுப்பேன், நீ என்ன அமல் செஞ்ச, உன்னுடைய ஏட்டுல ஒண்ணுமே இல்லையே, ஒரு நல்ல அமல் கூட செய்யலையா என்று கேட்கும் போது அந்த அடியான் சொல்லுவாரு, இறைவா, நான் உலகத்துல செல்வந்தனா இருந்தேன், நீ எனக்கு பொருளாதாரம் கொடுத்திருந்தாய், நான் செல்வந்தனா இருந்தேன், அதன் மூலமாக நான் எனக்கு என்று ஒரு பணியாள வச்சிருந்தேன், வேலைக்குன்னு ஒரு ஆளு. அவருடைய வேலை என்னன்னா ஊர்ல கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கெல்லாம் அவர் செல்வத்தை கொடுத்துட்டு வந்துருவாரு, கடனா கொடுத்துட்டு வருவாரு. அந்த கடனை எல்லாம் கொடுக்கப்பட்ட பின்பாக அவருக்கு ஒரு அவகாசம் கொடுத்திருப்போம். அந்த அவகாசம் முடிந்த பின்பாக அந்த கடனை திரும்ப கேட்பதற்கு அவர் போவாரு. அந்த நேரத்துல நான் அவருக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன தெரியுமா? நான் என்ன அறிவுரை சொல்றேன் என்றால், நீங்கள் கடனை திரும்ப கேட்கும் போது பணிவாக தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள், யாரிடமும் நீங்கள் கடுமையா நடந்து கொள்ளக் கூடாது என்ற எச்சரிக்கை அறிவுரையோடு அனுப்புவேன். அதே போன்று அந்த மக்களும் அறிவுரை சொல்லுவாங்க, முடிந்த வரைக்கும் கடனை வசூல் பண்ண பார்ப்பாங்க. அவர் கஷ்டப்படக்கூடிய நபராக இருந்தார் என்றால் அந்த கடனை நான் தள்ளுபடி செய்து விடுவேன். சிரமப்படக்கூடிய ஒருவராக இருந்தால் அந்த கடனை நான் வாங்காமல் தள்ளுபடி செய்து விடுவேன். இது ஒன்று மட்டும்தான் நான் செய்த அமல்கள் உயர்ந்த ஒன்று. இதை கேட்ட பின்பா இறைவன் சொல்லி காட்டுகின்றான், மனிதனாக இருக்கக்கூடிய நீ கடனை தள்ளுபடி செய்கின்றாய் என்றால் உலகத்தில் நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் வேறு அமல் பெருசா செய்யல, கடனை தள்ளுபடி மட்டும் பண்ணியிருக்கிறாரு. அதன் காரணத்தினால நீ செய்த அனைத்து பாவங்களையும் நான் தள்ளுபடி செய்கின்றேன் என்று அவர் சொர்க்கவாதியா மாறப்படக்கூடிய சூழல் உண்டாகும். இது போன்று நம்முடைய கடன் விஷயத்துல எச்சரிக்கையோடும் நன்மை அதிகமாக இருக்கு என்பதை உணர்ந்து கடனை குறித்தான மறுமை வைத்தோடு வாழக்கூடிய நல்ல மக்களாக ரஹ்மான் அனைவருக்கும் வாய்ப்பை தந்து புரிவானாக.
என்ன கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள் சகோதரிகளே, இந்த வாரத்தினுடைய ஜும்மா வசூல் சிவகங்கை மாவட்டத்தினுடைய அனைத்து பள்ளிகளுக்கான லாப பணிகளுக்கும் கொடுக்கப்படக்கூடிய காரணத்தினால உங்களுடைய பொருளாதாரங்களை அதிகமான முறையில் கொடுத்து உதவி செய்யுங்கள். வரக்கூடிய ரமலானை எதிர்பார்த்து இன்ஷா அல்லாஹ் நோன்பு கஞ்சிக்கு ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி ஐநூறு எனவும், இஃப்தார் நோன்பு திறப்பதற்கான பழங்கள் மற்ற ஏற்பாடுகளுக்காக ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு என்று கிளை நிர்வாகத்தின் சார்பாக முடிவு செய்யப்பட்டிருக்குது. பொருளாதாரங்களை கொடுக்கக்கூடியவர்கள் முன்பாக உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அதே போன்று இன்றைய தினம் ஜும்மா தொழுகைக்கு பின்பாக பொது மசோதா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த நோன்பு கஞ்சி சம்பந்தமாக வரக்கூடிய ரமலான் சம்பந்தமாக சில ஆலோசனைகளுக்காக பொது மசோதா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்கள் கண்டிப்பான முறையில் கலந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் அறிவிப்பான ஒன்று. இன்னொன்று முக்கியமான ஒன்று என்றால், வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு மறு வெள்ளி பெரும்பாலும் ரமலானை நாமெல்லாம் எட்டி இருப்போம். பதினெட்டாம் தேதி இன்ஷா அல்லாஹ் பெரிய பார்க்கக்கூடிய நாள். இன்னும் பத்து நாள் தான், பன்னெண்டு பன்னெண்டு நாள் தான் இருக்கு. இந்த பன்னெண்டு நாள் என்பது அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்துக்கான தொடக்கமாகக்கூடிய ஒரு மாதம் ரமலான். இந்த ரமலான் மாதம் என்பது உலகத்தில் நம்மெல்லாம் பெரும்பாலும் வியாபாரத்தை இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த தீபாவளியா இருந்தாலும் பொங்கலா இருந்தாலும் கடை வைத்திருக்கக்கூடியவரெல்லாம் என்ன செய்வோம்னா, அந்த நாள் வருவதற்கு முன்பாக, சீசன் வருவதற்கு முன்பாகவே என்ன ஊர்களுக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணுமோ எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துருவோம். எல்லா ஊருக்கும் போய் அந்த சீசனுக்கு முன்பாக சரக்கெல்லாம் ரெடியா இருக்கும். கடையில் எல்லா கடையிலும் எல்லாமே ரெடியா இருக்கும். ஏன் இந்த ஒரு மாதம் அந்த சீசன் வரக்கூடிய நாட்கள் தான் சரியான கஸ்டமர் நிறைய வருவாங்க. அந்த கஸ்டமர்ஸ் நம்மளுடைய வியாபாரத்தின் மூலமா அதிகமான பொருளை ஈட்ட முடியும் என்பதற்காக உலகத்தினுடைய இயல்பாக இருக்கு. அது மாற்றுக்கருத்தெல்லாம் கிடையாது. அதே போன்று அதை விட அதிகமாக நமக்கு ஒரு மாத காலம் இறைவன் ஆஃபர் கொடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இந்த ஒரு மாத காலமே நன்மை அதிகமாக ஒரு தங்க குவியலை இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ரமலான் மாதம். இந்த மாதம் வருவதற்கு முன்பாக முடிந்த வரைக்கும் இதை சரியான முறை கையாள வேண்டும். தொழுகையா இருந்தாலும், நோன்பா இருந்தாலும், ஜக்காத்தா இருந்தாலும், கடமையான வணக்க வழிபாடா இருந்தாலும், உபரியான முறையா இருந்தாலும் நன்மை அதிகமாக செய்வதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த ஒரு மாத காலம் என்பது அடுத்து வரக்கூடிய பதினோரு மாதங்களுக்கும் இறையச்சத்தை ஊட்டக்கூடிய ஒரு மாதம் என்பதை புரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில இந்த பதினோரு பன்னெண்டு நாட்களுக்குள்ளாக முடிந்த வரைக்கும் அந்த ஒரு மாத காலத்துல எந்த காரணமும் சொல்லாமல் இந்த ஒரு மாதம் முடிந்த அளவுக்கும் இந்த ரமலான் மாதம் முடியும் போது சரியான இறையச்சவாதியாக வாழ்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி முயற்சி எடுத்தால்தான் இந்த ரமலானுடைய மாதம் சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கும். அதன் அடிப்படையில அனைத்து மக்களும் சொல்லப்படக்கூடிய செய்தியை உள்வாங்கி இறையச்சவாதிகளாக வாழ்ந்து மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நன்மை புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.